முருகாசரணும் மைனுமயினும் சேவலும் துணை இன்று செங்கனல் புகை என துவங்கும் பொது தீர்ப்புகழ் பார்க்க இருக்கிறோம் இப்பாடலின் முதல் வரி செங்கனல் புகை ஓமாதிகள் குண்டமிட்டி சோமாசிகள் என்று வருகிறது சோமயாகம் என்பது தேவரல் பொருட்டு சோமரசம் அளிக்கும் வெறுவி வகை இதை செய்தவர்கள் சோமயாதிகள் சோமியாதிகளும் தவ வீரர்களும் கூட பெண்களால் மதிமயங்குவது என்கிற கருத்திலே இந்த அமைந்திருக்கிறது பாடலையும் பொருளையும் கேட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம் முருகாசரணும் முகாத்மனம் ஓமாதிகள் குண்டமிட்டெள் சோமாசிகன் திண்டனத் தாழ் மேல் விழ அமராடி சிந்தனை படி மூகாதியில் கிந்தியத் தினிலோட சில திண்டிர்ட்டவு வீரோடு இகனா

நிற்குறஞானோதல் சுந்தர சுடல நான் அன்பு வைத்தருளா மூத்தருளா தோ அந்த நிற்குறோதல் சுந்தர மும்பத்தகு பதி மனை மேதுன்ற தந்த கண்ணு மும்பிடத்தகு பாகிரதி மனை மேது கொண்ட சித்திரலா சூடுகின்றிருக்கணிக்கோதர் உன்றுதருடனே கோதர் உங்கள கற்பினாயுதருடனே சங்க சக்கரங்களுக்கு வாழ் சுரதங்களை சிறமிழாயன அசுரேஷ எங்களுக்கு வாழே சுரங்களை சிறவீழாயர் அசுரேஷன் கஞ்சமற்றிட வேதாகரன் அஞ்சவெக வீராக்கரன் சண்ட விக்கிரம தேவிய பெருமா ாக அஞ்சவர் புக வீரா சண்ட விக்ரமவே அந்த நிற்குணோதய சுந்தரை சுடலாராய நான் அன்பு வைத்தருளாவோ கடல் அருளாதோ தஞ்சமற்றிட வீராக்கரன் அஞ்சவிற்பு செங்கனல் புகை யோமாதிகள் குண்டமிட்டெழு சோமாசிகள் தண்டன துணை தாழ்மேல் விழ அமராடி செவ்விய தீயின் புகையெழும் ஓமாதிகளில் ஓமகுண்டங்கள் அமைத்து மேலான சோமரசமளிக்கும் வேள்வியாகங்களைச் செய்த சோமயாஜிகளும் தண்டம் தண்டமின்று தங்கள் இரண்டு திருவடிகளிலே விழும்படி போர் செய்யவல்லதும் சிந்தனைப்படி மோகாதியில் இந்திரியத்தினில் ஓடா சில தின்திரள் தவ வாழ்வீரரோடு இகலா நின்று சிந்தனையிலே அழுந்திய மோகம் ஆதிய மோகம் மதம் ஆச்சரியம் இடும்பு அசூயை காமம் குரோதம் லோபம் எனப்படும் எண்வகைப்பட்ட வகைப்பட்ட இந்திரிய சபனங்களும் ஐம்புதிகளால் வரும் சேஷ்டைகளும் ஓட தாக்கி தம்மை ஆட்டாத சில பலத்த வன்மையை உடைய தவ ஒளி கொண்ட வீரருடன் மாறுபட்டு நின்று அவர்களுடைய அங்கம் வெட்டிய கூர்வாள் விழி மங்கையற்கு அறமாலாய் மனம் அந்திப்பட்டு இருள் மூடா வகை அவிரோத அங்கம் உடலை வெட்டும்படியான கூர்மை கொண்டதுமான விழிகளை மங்கையர் மீது மிகவும் காமமயக்கம் கொண்டவனாக அந்த காமத்திலே மனம் அந்திப்பட்டு பொருந்தி அஜ்ஞான இருள் வந்து மூடாத வகையிலே அவிரோதம் பகைமையின்மை எனப்படும் அந்த ஆராய நல் அன்பு வைத்தருளாம் ஓர் கடல் அருளாதோ அந்த குணம் கடந்த ஞானோதய அழகோலியை நான் ஆராய அன்பை என் மீது வைத்து திருவருளுக்கு இடமான ஒப்பற்ற உனது திருவடி எனக்கு அருள்பாலிக்காதோ கொங்கெடுத்த குறாமாளிகை தன் கடுக்கை துழாய் தாதகி கும்பிடத்துக்கு பாகீரதி மதிமீது கொண்ட சித்திரகலா வாசனை கொண்ட குறாமலர் மாலை குளிர்ந்த கொன்றை துளசி ஆத்தி வணங்கத்தக்க கங்கை சந்திரனிடத்தை கொண்டுள்ள அழகிய கலை சூடிகை இண்டு எருக்கு அணி காகோதர குண்டல அத்தர் பினாகாயுதருடன் ஏய சூடிகை மணிமுடியில் இண்டு ஈகை கொடிப்பூ எருகல இவைகளை அணிந்துள்ளவர் காகோதரம் பாம்பே குண்டலமாக அணிந்துள்ள தலைவர் விநாகம் என்னும் பிள்ளை ஆயுதத்தை ஏந்தினவராகிய சிவபெருமானும் உடன் ஏய உன் மீது பிரியமுள்ள அல்லது உடன் பொருந்திய சங்கு சக்கர கதாபாணியும் எங்களுக்கு ஒரு வாழ்வே சுரதங்களை சிறை மீளா என சங்கு சக்கரம் கதை இவைகளை கையிலே ஏந்தியவருமான திருமாலும் எங்களுடைய ஒப்பட்ட செல்வமே தேவர்களை சரி நின்று மீட்டருளுக என்று வேண்ட அசுரேசன் தஞ்சம் அற்றிட வேதாகர நஞ்ச வெற்புக வீராகர சண்ட விக்ரம வேலேவிய பெருமாளே அசுர தலைவனான சூரன் தஞ்சம் அற்றிட பற்று கோடின்றி வேதனைப்பட அல்லது பெருமையற்று நிற்க வேதாகரன் வேதத்துக்கு இருப்பிடமானவனான பிரம்மன் பயந்து நிற்க கிரௌஞ்சகிரி பிளப்புண்டு சிதறி வீரத்துக்கு இருப்பிடமாக வேகமும் பராக்கிரமும் கொண்ட வேலை செலுத்தின பெருமாளே அவிரோதம் எனப்படும் அந்த குணம் கடந்த ஞானோதய அழகோலியை நான் ஆராய நல்ல அன்பை என் மீது வைத்து திருவருளுக்கு இடமான ஒப்பற்ற உனது திருவடி எனக்கு அருள்